Omelette எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் 2 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். நம்ம முட்டையை உடச்சி மஞ்சளையும் வெள்ளையும் தனியாக பிரிச்சுக்கலாம். பார்த்து பிரிங்க, இல்லைன்னா மிக்ஸ் ஆயிரும். இப்போது வெள்ளையை வந்து நல்லா பீட் பண்ணிவிட்டு கடாயில் எண்ணெய் சேர்த்து வெங்காயம், உப்பு, காரத்துக்கு பச்சை மிளகாய் சேர்த்து வெங்காயம் பாதி வதங்கினதுக்கப்புறம் அப்படியே ஓரமாக தள்ளி வச்சுட்டு அதுலேயே நம்ம பீட் பண்ணி வச்சுருக்க ஒயிட்டை சேர்த்து நல்லா வேக விட்டுடலாம். நல்லா உப்பி எவ்வளோ அழகாக வருது பாருங்கள் மேலே எலும்பி. இப்போ பாதி வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லோவை சேர்த்துக்கலாம். உடையாமல் சேருங்க. இப்போ அழகாக திருப்பி போட்டு நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சுருக்க வெங்காயத்தை அது மேலே போட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டு ரெண்டு பக்கம் பரட்டி போட்டு எடுத்தோம் அப்படின்னா சுவையான கடாய் ஆம்லேட் ரெடி. இது சூப்பராக இருக்குது, செய்கிறதுக்கும் நல்லா ஈஸியாக இருக்குது. நல்லா புசு புசுன்னு நல்லா உப்பி வந்திருக்கு. நீங்களும் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். எந்த அளவுக்கு நல்லா உப்பி வந்திருக்கு பாருங்கள். Thank you.